Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய தீபாவளி vlog வந்து பார்க்கலாம். என்னோடய தீபாவளி டெக்கரேஷன், அதுக்கப்புறம் வந்து தீபாவளி பூஜை, அதுக்கப்புறம் lakshmikuberapooja, இதெல்லாம் வந்து இந்த vlogல பார்க்கலாம். தீபாவளிக்கு முதல் நாள் ஈவினிங்கே நான் இதை போல் வெளியிலலாம் வந்து விளக்கு வந்து வச்சுட்டு செட் பண்ணிட்டேன். உள்ளே வந்து இங்கே உருளி பாத்திரத்துக்கு நல்லா பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு மாயில வச்சுட்டு சின்னதாக கீழே வந்து டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதில் விளக்கு வச்சுருக்கேன். விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் வீடு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. தீபாவளினாலே தீப ஒளி தானே, அதனால் நம்ம வீட்டிலலாம் விளக்கேற்றி வச்சா ரொம்ப நல்லது. ராமர், சீதை, லட்சுமணர் இவங்கெல்லாம் வந்து பதினாலு வருஷம் வனவாசம் செஞ்சுட்டு நாட்டுக்கு வந்து இந்த தீபாவளி அன்னைக்கு தான் வந்து திரும்பி வராங்க. அப்போ வந்து மக்களெல்லாம் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அவங்கள வரவேற்றாங்க. அதை ஞாபகப்படுத்துகிற விதமாகவும் நம்ம இன்றைக்கி விளக்கேற்றலாம். நான் சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதில் வந்து கொஞ்சம் விளக்கெலாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பிளேட் வந்து டெக்கரேஷன் பார்த்தோம், மிரர் வச்சு. அதுலேயும் வந்து கொஞ்சம் பேட்ரி லைட்லாம் வச்சுட்டு செட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த விளக்கு சீரியல் லைட்லாம் வந்து நம்ம ஏற்கனவே வந்து டெக்கரேஷன் ஐடியாவில் பார்த்துருக்கோம். இப்போ இங்கே உருளி பாத்திரத்துக்கிட்ட இருக்கிற அகல் விளக்கெல்லாம் வந்து ஏற்றி வச்சுட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. பூஜை ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளக்கெலாம் வந்து வச்சுருக்கேன் டெக்கரேஷன் பண்ணி. வீட்டுக்கு வெளியே மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் வந்து நிறைய விளக்கெலாம் ஏற்றி வச்சுட்டு அலங்காரம் பண்ணி வச்சா வீடு வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வீட்டில் இருக்கிற டியூப்லைட்லாம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு இப்போயும் ரொம்ப அழகாக இருக்குது. லாஸ்ட் இயரோட இந்த இயர் வந்து நான் கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால. மாடிப்படிக்கு போகிற வழியிலலாம் வந்து நான் லைட் வந்து செட் பண்ணியிருக்கேன் கிளாஸ் வச்சுட்டு. இதெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த பேங்கிளில் வந்துட்டு கேண்டில் ஹோல்டர் வந்து செஞ்சோம். அதுவும் நான் வந்து இங்கே தான் வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து பேட்ரி லைட்டு தான். இப்போ இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டோட டெக்கரேஷன். நெக்ஸ்ட் நம்ம எங்கள் கோ சிஸ்டர் வீட்டில் வந்துட்டு அவங்களும் வந்து தீபாவளிக்காக லைட்லாம் செட் பண்ணி டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இவங்களும் பார்த்திங்கன்னா மாடிப்படிக்கு போகிற வழியிலலாம் வந்து லைட் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் வந்து நிறைய இன்டோர் பிளான்ட் வந்து வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சீரியல் லைட் போட்டுட்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. லைட் மட்டும் இல்லாமல் பூவாலையும் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் வந்து ஆயில் வந்து தடவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வந்து கோலம் வந்து போட்டிருக்காங்க. இங்கே வாசல் கிட்ட கூட மஞ்சள் தடவிட்டு கோலம் வந்து போட்டிருக்காங்க. இவங்க சொல்லி தான் வந்து நான் அந்த மெத்தடை வந்து கற்றுக்கிட்டேன். இங்கே ஸ்டெப் கிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் வச்சுட்டு அதில் வந்து தண்ணி விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் பூலாம் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஃப்ளோட்டிங் லைட் வந்து வச்சுருக்காங்க. இப்போ டியூப் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த சீரியல் லைட் செட்டிங்கில் பார்க்கக்குள்ள பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அதிகமாக வந்து நார்த் சைடில் தான் இதை போல் வந்து லைட்லாம் வந்து செட் பண்ணிவிட்டு வாசலில் விளக்கெலாம் வந்து ஏற்றி வைப்பாங்க தீபாவளி அன்னைக்கு. அதெல்லாம் வந்து நம்மளும் வந்து ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் தப்பே இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு இதை போலெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணிவிட்டு நம்ம வீடை பார்க்கக்குள்ள ஒரு ஹாப்பியாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணக்குள்ளே அவங்களும் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணி செய்வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் lakshmikuberapooja வந்து எப்படி செட் பண்ணிவிட்டு செய்யறதுன்றது டீட்டெயிலாக வந்துட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னால் வந்து நம்ம தீபாவளி பூஜையை வந்து பார்க்கலாம். இப்போ dewalivlog வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெலாம் வந்துட்டு எழுந்தாச்சு. இன்றைக்கி வந்து கங்கா ஸ்நானம் பண்ணுறது நல்லது. நம்ம கிட்டே இருக்கிற கெட்டதெல்லாம் வந்துட்டு மறையணுன்னுட்டு நம்ம எண்ணெய் சீக்காக வச்சுட்டு தலைக்கு வந்து குளிச்சுட்டு கங்கா ஸ்நானம் வந்து பண்ணலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வர தண்ணியிலலாம் பார்த்திங்கன்னா கங்கை வந்து வாசம் செய்கிறதா சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எண்ணெய் சீக்காயெல்லாம் வந்துட்டு வெடிகாலையில் நாலு மணிக்கே வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கங்கா ஸ்நானம் வந்து முடித்தாச்சு. நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ்லாம் வந்து தொடச்சிட்டு கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து காய்ச்சிக்கலாம். பால் வச்சுட்டு நான் வந்து ஜவ்வரிசி பாயாசம் வந்து செய்ய போகிறேன். தீபாவளி அன்றைக்கி வந்து புது துணியெல்லாம் வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணுவோம். அதனால் ஒரு ஸ்வீட் வச்சுட்டு பூஜை பண்ணால் நல்லது. அதுக்காக வந்து நான் இன்றைக்கி ஜவ்வரிசி பாயாசம் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ புது துணியெல்லாம் வந்து இதை போல் வந்து மனையில் வச்சுட்டு நம்ம பூஜைக்கு ரெடி பண்ணலாம். நம்ம எப்போதுமே புது துணி வந்து போடக்குள்ளே அதில் வந்து நம்ம மஞ்சள் வச்சு போட்டால் வந்து நல்லது. நான் வந்து இன்றைக்கி எல்லாம் புது துணியிலேயே வந்து மஞ்சள் வந்து இந்த கார்னரில் வந்து வச்சுட்டு வைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிற அந்த பாபா கோயிலுக்கு பாபாவுக்கான ட்ரெஸ்ஸு. பாபாவுக்கு வந்து எப்போதுமே நாங்கள் தீபாவளிக்கு ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிடுவேன்.
சாரீலலாம் இந்த முந்தானியில் இருக்கிற கார்னரில் வந்து மஞ்சள் வந்து வைக்கலாம். சாரீலே வந்து ப்ளவுஸ் வந்து அட்டாச் பண்ணி இருக்கிறதுனால நான் தனியாக ஒரு ப்ளவுஸ் பீட்டுக்கும் வந்து ஒரு மஞ்சள் வந்து வச்சுட்டு வைக்கிறேன். இது போல் எல்லா துணிக்கும் வந்து மஞ்சள் வச்சுட்டு அந்த மனையில் வந்து அடுக்கி வைக்கலாம். இப்போ பூஜை ரூமில் சாமி ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வந்து பூ வச்சுட்டு விளக்கெலாம் வந்து ஏற்றிட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மஞ்சள் வச்ச துணியெல்லாம் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதில் வந்து வெத்தலை, பாக்கு, பூ, பழம் எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன். பட்டாசு ஒரு பாக்கெட் வந்து வச்சுருக்கேன். வீட்டுக்கு வந்து சாம்பிராணி புகையெல்லாம் போட்டுட்டு தசாங்கெல்லாம் கொளுத்திட்டு ஊதுவத்திலாம் கொளுத்திட்டு பூஜை வந்துட்டு செய்யலாம். இப்போ விடிகாலையில் தீபாவளி பூஜை வந்து முடிஞ்சாச்சு. அடுத்தது நம்ம பட்டாசெல்லாம் வந்து கொளுத்திட்டு கொண்டாடலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தீபாவளி வந்து முடிஞ்சுது. இன்றைக்கே வந்து அமாவாசை இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து எங்களுக்கு ammavasainonbu வந்து செய்யணும். கொஞ்சமாக அதிரசம் செய்கிறதுக்காக நான் ஒரு டம்ளர் பச்சரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முக்கால் டம்ளர் வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை நல்லா வந்து இருத்துட்டு ஊற வைக்கிறேன். அதுக்கப்புறம் வடைக்காக உளுந்து வந்து ஒரு மகாணி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சுழியத்துக்காக வந்து ஒரு மகாணி கடலைப்பருப்பு வந்து குக்கரில் வந்துட்டு வேக வைக்க போகிறேன். இதுக்கு தண்ணி வந்து கம்மியாக வச்சுட்டு வேக வைக்கணும். அப்போ தான் வந்து கடலைப்பருப்பு குழையாமல் இருக்கும். இப்போ அதிரசத்துக்கு ஊற வச்ச பச்சரிசி கொஞ்சம் நல்லா ஊறிட்டு இருக்குது. அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு மாவு அரைக்கலாம். அது வந்து கூட ஏலக்காவும் ஒரு துண்டு சுக்கும் சேர்த்து அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துக்கிறேன். வெள்ளைப்பாகு காய்ச்சிட்டு இந்த மாவு அதில் ஆட் பண்ணிவிட்டு அதிரச மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். வேக வச்ச கடலைப்பருப்பில் வந்து நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு மூடி தேங்காய் வந்துட்டு திருவி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது கூட வந்து சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பாலாக வந்து செஞ்சு வச்சுட்டு மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு அதை சுட்டு எடுக்கலாம். இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு நோன்பு எடுத்து முடித்ததுக்கப்புறம் தான் வந்து டிஃபன் வந்து சாப்பிட்ணும். அதனால் பார்த்திங்கன்னா வந்து இட்லியும் இன்றைக்கி இட்லி சாம்பாரும் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கிட்டு பருப்பு அதை கூடயே சேர்த்துட்டு உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டு நான் அப்படியே குக்கர்லேயே வச்சுட்டு சாம்பார் வந்து செய்ய போகிறேன். இப்போ வடைக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுச்சி. சுழியத்துக்கும் வந்து மாவு ரெடி ஆகிடுச்சி. அதிரசத்துக்கும் மாவு ரெடி ஆகிடுது. இதெல்லாம் இப்போ வந்து நம்ம சுட்டு எடுக்கலாம். அரிசி மாவு ஜலிச்சு எடுக்கக்குள்ளே பேலன்ஸ் இருந்தால் அந்த மாவுலேயே வந்து ஒரு சின்னதாக வந்து கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் ஒரு கோலம் பொண்ணு போட்டுக்கிறேன். அங்கே வந்து ஒரு சின்ன மணம் வச்சுட்டு ஒரு பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுட்டு மஞ்சளில் அங்கே ஒரு விளக்கு ஏற்றிட்டு வத்தி ஏற்றிட்டு நம்ம வந்து அதிரசம் வந்து சுட ஆரம்பிக்கலாம்.
சில பேர் வீட்டில் நோம்புக்கு வந்து அதிரசம் மட்டும்தான் வந்து செய்வாங்க. எங்கள் வீட்டு பழக்கப்படி வந்து நோம்புக்கு அதிரசம், வடை, அதுக்கப்புறம் சுழியம் வந்து மூணுமே வந்து செஞ்சுட்டு நோம்பு சட்டியில் வச்சு எடுத்துகிட்டு போகணும். இப்போ இந்த இடத்துல ஒரு இலை வந்து போட்டுட்டு நம்ம செய்கிறதெல்லாம் இந்த இடத்துல வந்து எடுத்து வைக்கலாம். சில பேர் வீட்டிலலாம் வந்து இதில் வந்து இருபத்தி ஒன்று வந்து எண்ணிக்கையாக வந்துட்டு செஞ்சுட்டு நோன்பு வந்து எடுக்கிறதுக்கு எடுப்பாங்க. எங்களுக்கு வந்து அது போல் கணக்கு கிடையாது. அள்ளி எடுத்துட்டு போய் தான் எடுத்துகிட்டு நோன்பு வந்து எடுக்கணும். இதுதான் என்னோடய நோன்பு சட்டி. இதுக்குள்ளே வந்து இலை வந்து போட்டுட்டு அந்த செஞ்சு வச்சதெல்லாம் வந்து அள்ளி எடுத்து இதில் உள்ள வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். கோயிலில் வந்து கலசம் வந்து வச்சுருப்பாங்க. அங்கே வந்துட்டு பூஜை பண்ணணும். அதுக்காக வந்து தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம், பூ, அர்ச்சனை பண்ணுறதுக்கான பூ இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நோன்பு கயிறு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் வந்து எங்கள் வீட்டோட நோன்பு கயிறு. ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் வந்து இந்த நோன்பு கயிறு வந்து வேறு வேறு போல் வந்துட்டு இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இதை போல் சிகப்பு கயிறு. அதுக்கப்புறம் நோம்புக்காக சாமிக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு மஞ்சள், குங்குமம், கதம்ப பொடி, அதுக்கப்புறம் மரசீப்பு, காதோலை, கருமணி இதெல்லாம் வந்து இதை போல் ஒரு சுருக்கு பையில் போட்டு இங்கே மார்க்கெட்டில் விற்பாங்க. அதை வந்து வாங்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு கோயிலில் போயிட்டு நம்ம நோன்பு எடுத்துகிட்டு வரணும். எங்கள் அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு அதிரசம் வந்து செஞ்சுட்டு வீட்டிலே வந்து கலசம் வந்து ரெடி பண்ணிவிட்டு நோன்பு எடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது போல் நாம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு கோயிலில் போயிட்டு அங்கே இருக்கிற கலசத்தில் வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு நம்ம நோன்பு எடுக்கணும். இப்போ கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. வீட்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற லக்ஷ்மி கோயிலில் தான் வந்து நாங்கள் எப்போதுமே வந்து நோன்பு வந்து எடுக்கிறது. இந்த கோயில் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய செடி கொடி மரம்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அமைதியாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கே வந்து இங்கே கோயிலுக்கு வந்துட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரஷ் எதுவும் இல்லை, யாரும் வந்து கோயிலில் வந்துட்டு இல்லை. அதனால் வந்து எங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து பூஜை வந்து முடிஞ்சுது. அங்கே வந்து கலசம் வந்து பிள்ளையார்கிட்ட அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. கோயிலில் பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து தீபாவளிக்காக லைட்லாம் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. பூஜை முடிச்சுட்டு கோயிலெலாம் வந்து சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே வந்து உட்காந்து இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததை வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இலை போட்டுட்டு இட்லி சாம்பாரெல்லாம் வச்சுட்டு பூஜை வந்து முடிஞ்சாச்சு. அடுத்தது வந்து நான் ஈவினிங் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு எப்படியெல்லாம் வந்து செட் பண்ணுறன்றதை பார்க்கலாம். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் வந்துட்டு இந்த பூஜை வந்து செய்யணும். அதுக்கு முன்னாலே வந்து நான் எல்லாமே செட் பண்ணி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் கலரில் ஒரு மேட்டு வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் மனை வச்சுட்டு அதில் வந்து குபேரலட்சுமி படம் வச்சுட்டு ஒரு விளக்கு வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் ஒரு தலை வாழை இலையில் பச்சரிசி போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து கலசம் வந்து வைக்கிறதுக்காக. அதுக்கு பக்கத்தில் ஒரு வாழை இலையில் அரிசி வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நவதானியம் வந்துட்டு வைக்க போகிறேன் நவகிரக பூஜைக்காக. நவதானியம் தனித்தனியாகவே செட்டாக வந்துட்டு கடையில் வந்து விற்கிது. அதை வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஐம்பது கிராமுக்கு அளவுக்கு இருக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தொன்னையில் வந்து எடுத்து பிரித்து கொட்டி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் வந்து சூரியனுக்காக வந்து நான் கோதுமை வந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் சனீஸ்வரனுக்காக எள்ளு வந்து வச்சுருக்கேன். இங்கே மேலே வந்து மொச்சை சுக்கிரனுக்கு, அதுக்கப்புறம் துவரை அங்காரகன், அதுக்கப்புறம் ராகுக்கு உளுந்து, சந்திரனுக்கு நெல், அதுக்கப்புறம் ரா கேதுவுக்கு கொள்ளு, குருவுக்கு கடலை, புதனுக்கு பச்சை பயிறு. இதுக்கு மேலே எல்லாமே ஒரு ஒரு காயின் வந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலெல்லாம் ஒரு ஒரு பூ வந்து வச்சுக்கிறேன். இப்போ நவகிரக பூஜைக்கு நம்ம எல்லாமே அழகாக வந்து செட் பண்ணியாச்சு. எங்கள் பூஜை ரூம் வந்து கிழக்க பார்த்த போல் வந்து இருக்கும். அதனால் வந்து இது எல்லாமே நான் கிழக்க பார்த்த போல் தான் வந்து வச்சுருக்கேன். அடுத்தது குபேர எந்திரம் வந்து ரெடி பண்ணலாம். இதுதான் வந்து குபேர எந்திரம். இதை போல் வந்து நம்பர்ஸில் வந்து இருக்கும். இது எந்த பக்கம் ஆட் பண்ணாலும் நமக்கு எழுபத்தி ரெண்டு வந்து வரும். அதுக்கான மந்திரம் இது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு செப்பு தகடில் வந்துட்டு வச்சுருந்தோம்னா அதையே வச்சு பூஜை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சந்தன குங்குமத்தில் வந்து நம்ம ஒரு தட்டில் எழுதிட்டு அதையும் பண்ணலாம். நான் வந்து இப்போ வெண்ணெயில் வந்து இதை போல் எழுதி வச்சுருக்கேன். இந்த நம்பர்ஸ்லலாம் வந்து நான் ஒரு காயின் வந்து வச்சுக்கிறேன். இந்த பூஜை முறை பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது. அதனால் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு காயின் வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கலசம் வந்து ரெடி பண்ணலாம். கலசத்துக்கு வந்து நூல் கட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் கொஞ்சம் காயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், குங்குமப்பூ இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பன்னீர் வந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு கலசம் வந்து ரெடி பண்ணலாம். இதுக்கு மேலே மாயிலை கொத்து வந்து வச்சுட்டு அப்புறம் ஒரு பஞ்சு தேங்காயில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதை வந்து வச்சிடலாம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும்தான் இந்த கலசம் வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கிறோம். பூஜை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் கலசத்தில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக வந்து எடுத்து தெளித்து விட்டுடலாம்.
அதனால் கலசத்துக்கு முகம்லாம் வச்சுட்டு அலங்காரம் வந்து பண்ணலை. இப்போ தலைவாழை இலையில் வச்சுருக்க அரிசியில் நம்ம இந்த கலசத்தை கொண்டு போய் வச்சிடலாம். இந்த கலசத்தை சுற்றியும் வந்துட்டு அஷ்டதிக்கு பாலர்களுக்கு நம்ம பூஜை பண்ணணும். அதுக்காக வந்து நான் அடையாளத்துக்கு இந்த பூ வந்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கிழக்க பார்த்து வச்சுருக்கேன். இது வந்து இந்திரன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அக்னி, தென்கிழக்கில் அக்னி. அடுத்தது தெற்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா யமன். அதுக்கப்புறம் தென்மேற்கில் வந்து நிருதி. அதுக்கப்புறம் கலசத்துக்கு அப்படியே வந்து பேக் சைடில் வந்து மேற்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வருணன். அதுக்கு பக்கத்தில் வடமேற்கில் வந்து வாயு. அதுக்கப்புறம் வடக்குல குபேரன். அதுக்கப்புறம் வடகிழக்கில் ஈசானி. இது போல் அஷ்டதிக்கு பாலகருக்கு அடையாளத்துக்கு ஒரு பூ வச்சிட்டோம்னா அந்தந்த இடத்துல வந்து நம்ம வந்து பூஜை வந்து பண்ணிட்டு வரலாம். இங்கே கிழக்கில் இருக்கிற இந்திரனில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வந்து ஒரு ரவுண்டு வந்து வந்துட்டு அப்படியே வந்து ஈசானியில் வந்து முடிக்கலாம். இவங்களுக்கு எல்லாமே அர்ச்சனை பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் அச்சதையும் பூவும் வச்சுட்டு அர்ச்சனை வந்து பண்ணலாம். இவங்களுக்கு மந்திரம் வந்து எதுவும் நமக்கு தெரியலன்னா ஓம் இந்திராய நம, ஓம் அக்னியாய நமன்னு சொல்லிவிட்டு அது போல் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒம்பது தடவை அவங்க பேரை சொல்லிவிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதே போல் நவகிரகத்துக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூர்யாய நமன்னு சொல்லிவிட்டு நம்ம ஒம்பது தடவை சொல்லிவிட்டு பூவும் அச்சதையும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரன், சந்திரனுக்கும் அர்ச்சனை பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அங்காரகன் செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து புதன் பச்சை பயிருக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் வியாழன் கொண்டக்கடலைக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து வெள்ளி சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணலாம் மொச்சை பயிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து சனி சன் எள்ளுக்கு அர்ச்சனை பண்ணலாம் சனீஸ்வரனுக்கு. அதுக்கப்புறம் ராகு உளுந்துக்கு அர்ச்சனை பண்ணலாம் ராகுக்கு. கேது அதுக்கப்புறம் கொள்ளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம். இதுக்கெல்லாமே அச்சதையும் கொஞ்சம் பூவுமா சேர்த்துட்டு நம்ம ஒம்பது தடவை ஒவ்வொன்றுக்கும் பேர் சொல்லிவிட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஸ்லோகம் வந்து தெரிகிறவங்க ஸ்லோகம் சொல்லியும் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே பூஜைக்கு செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பிள்ளையார் வந்து இங்கே வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு முதல்ல வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அர்ச்சதையும் பூவும் வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நவகிரகத்துக்கு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். இதுக்கு வந்து அர்ச்சதையும் பூவும் வச்சுட்டு அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அஷ்டதிக்கு பாலர்களுக்கு நம்ம அடையாளத்துக்கு பூ வச்சுருக்கோம். அங்கே வந்துட்டு பூவும் அர்ச்சதையும் வச்சுட்டு அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் குபேரன் ஃபோட்டோவுக்கு நம்ம வந்து குபேர அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் குபேர யந்திரத்துக்கு வந்து நம்ம ஓம் யாஷாய குபேராயன்ட்டு அந்த குபேர யந்திர மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். கலசத்துக்கு வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். லக்ஷ்மி குபேரர் படம் வந்து இல்லாதவங்க கலசத்துக்கே வந்து நம்ம குபேர அஷ்டோத்திரம் சொல்லி வந்து பண்ணலாம்.
பிள்ளையார் ஸ்லோகம், நவகிரக ஸ்லோகம், அஷ்டதிக்கு பாலகர்கள் ஸ்லோகம், லக்ஷ்மி குபேர அஷ்டோத்தரம், அதுக்கப்புறம் யந்திர ஸ்லோகம், அதுக்கப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்தரம், இதெல்லாம் தெரிஞ்சாலே நம்ம இந்த பூஜையை வந்து செஞ்சிடலாம். அஷ்டோத்தரம் இல்லைன்னா நம்ம ஓம் குபேராய நமன்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். லக்ஷ்மி அஷ்டோத்தரமும் இல்லைன்னா ஓம் மகாலட்சுமி நமன்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ அச்சதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அச்சதைக்கு பச்சரிசியில் மஞ்சள் தூள் வந்து போட்டுட்டு தண்ணிக்கு பதிலாக வந்து கொஞ்சமாக வந்து நெய் விட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டிங்கன்னா அச்சதை வந்து ரெடி ஆகிடும். இப்போ அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேவையான பூலாம் வந்து எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். பூஜைக்கு தேவையான லக்ஷ்மி குபேர பூஜை புக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சம்பங்கி பூ எடுத்து வச்சுருக்கேன். வாசனையான பூவில் லக்ஷ்மிக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம் அச்சதையோடு சேர்த்து. அதுக்கப்புறம் இந்த கலர் கலராக வந்து கொஞ்சம் பூ எடுத்து வச்சுருக்கேன் நவகிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு. கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து ஊதுவத்தி, பூஜைக்கு தேவையான மணி, பஞ்சபாத்திரம் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பூ வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளியில் கண்ணாடி பவுல் ஒன்று வச்சுருக்கேன். லக்ஷ்மிக்கு அர்ச்சனை பண்ணக்குள்ளே அதில் வந்து போட்டு அர்ச்சனை பண்ணலாம். அப்புறம் இங்கே ரோஜா பூ வந்து கலர் கலராக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அஷ்டதிக்கு பாலகர்களுக்கு நம்ம போட்டு அர்ச்சனை பண்ணலாம். பிள்ளையாருக்கும் அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பன்னீர் ரோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குபேரன் படத்துக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக, குபேர யந்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் வெள்ளியில் சின்ன சின்னதாக சின்ன காயின்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன், நூற்றி எட்டு. அதுக்கு ஒரு பவுல் வச்சுருக்கேன் அர்ச்சனை பண்ணுறதுக்கு. ஏன்னா குபேரனுக்கு வந்து காது வந்து கேட்காதுன்னுவாங்க. அதனால் அந்த பவுலில் வந்து அந்த காயினை போட்டு அந்த சத்தம் காட்டிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்துக்காக இந்த பழமெல்லாம் வச்சுருக்கேன். நெல்லிக்காய், சீத்தாப்பழம், சப்போட்டா பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், எலுமிச்சை பழம், வாழைப்பழம்லாம் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் பூஜைக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து கேசரி வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்காக அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம பூஜை வந்து செஞ்சு முடிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்காக பூஜை பண்ணக்குள்ளே நம்ம அது அவங்கவுங்களுக்கு தனியாக வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு கற்பூரம் காட்டி பூஜை பண்ணிவிட்டு கடைசியாக வந்து மொத்தமாக எல்லா பழங்களும் வச்சுட்டு கேசரி வச்சுட்டு மொத்தமாக வந்து பூஜை பண்ணி முடிக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் lakshmikuberapooja வந்து நான் இதை போல் தான் வந்து செஞ்சுக்கிட்டு வரேன். ஆரம்பத்துலலாம் வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பாரு. இப்போ வந்து நானே கற்றுக்கிட்டு நான் வந்து செஞ்சுக்கிட்டு வரேன். இந்த பூஜை வந்து முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் பட்டாசுலாம் வந்து வெடிச்சிட்டு தீபாவளியை வந்து கொண்டாடலாம். அதுக்கப்புறமா இந்த பூஜை செஞ்ச கலசத்தில் இருக்கிற தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வீடு ஃபுல்லாக வந்து தெளிச்சிட்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்து நம்ம வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.